கேட்டது கிடைக்கணுமா? நினைச்சது நடக்கணுமா? சோடசக்கலை. ஆம், 16 லட்சுமியிலும் ஒன்றாக இணைத்து ட்ரினிட்டி என்கின்ற 3 கடவுளின் வாயிலாக இந்த பூலோகத்தில் யார் யார் என்ன என்ன மனதார செய்கிறார்களோ அது அப்படியே நடக்கட்டும், ததாஸ்து என்று வாழ்த்தக்கூடிய நேரம். கார்த்திகை அமாவாசை புதன்கிழமை தொடங்கி வியாழக்கிழமை வரைக்கும் நடக்குது. வியாழக்கிழமை குருநாள், கோடி நன்மையுடன் கோடி பார்வையுடன் வரக்கூடிய சோடசக்கலை சரியாக 11:31 1:31க்கு வருது. இந்த ஒரு மணி நேரத்துல ஒரு 16 நிமிஷம் உங்களோட ஒரே ஒரு வேண்டுதல் நடந்ததா நினைச்சுக்கிட்டு ஓம் ரிங் வசி வசி என்கின்ற மந்திர ஜபத்தை நீங்கள் 51 முறை செய்து வடக்கு திசையில் ஏதோ ஒரு உயிரினங்களுக்கு உணவு போடுங்கள். வாய்ப்புள்ளவர்கள் குருநாள் விரதமிருந்து இந்த அற்புதமான பரிகாரத்தை செய்து உயிரினங்களுக்கு உணவு போட்டு பாருங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும். உங்கள் வாழ்வில் வேண்டுதல் நடக்க வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வரும் நவம்பர் 22 முதல் நித்திரை யோகக்கலை என்கின்ற ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பை உங்களுக்காக நடத்துறேன். உலகத்துல எங்க இருந்தாலும் இந்த வாட்ஸ்அப் பயிற்சி நீங்க கலந்துக்கலாம். செல்வ செழிப்பை உறக்கத்தின் மூலமாக ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய சூட்சமத்தை வெளிப்படுத்தக்கூடிய பயிற்சி. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.